டேய் எச்ச அரசியல் நாய்ங்களே, ஒத்தா ஒரு படம் வந்ததுக்கே இப்படி அல்லு கிளம்புது. உண்மையிலே அவர் அரசியலுக்கு வந்தா என்னடா நாய்ங்களா நீங்களா பண்ணுவீங்க? மாலை என்ன கேட்டாரு அப்படி தப்பா? நியாயத்தை தானே கேட்டாரு. எதனா நல்லது பண்ணிருந்தீங்களா? நீங்க நல்லது பண்ணியிருந்தா நல்லதை படமா எடுப்போம். நீங்க உம்மால பண்ணதெல்லாம் தப்பு. ஒத்த தப்ப படமா தான் எடுக்க முடியும். ஒத்த இதுக்கு உம்மால யார் அவன் சிவி ஒத்த பாடு கூதி உம்மால யாருன்னே தெரியாது. எதனா நல்லது பண்ணியிருந்தா தானே உம்மால உன் பேரே தெரியும். ஒத்த இப்ப கேஸை போட்டு பேர் ஏத்துன்றீங்க. உம்மால பேனர்ல கை வைக்கிறீங்களே பாடுங்களா, ஆள் இல்லாத நேரத்துல வந்து கை வைக்கிறீங்க. உம்மால ஒத்த அறுத்துருவேன்.
டேய் உம்மால என்னங்கடா தேவடியா மோனுங்களா?
கண்ணில் கிண்ணில் பாத்தீங்கன்னா பாடுங்களா என்ன நினச்சிக்கின்றீங்க? மொத்த விஜய் ரசிகர்களாம் சேர்ந்தானே ஒரு ஏடிஎம்கேல ஒருத்தன் உயிரோட இருக்க மாட்டீங்க. மரியாதையா போனா போச்சுன்னு விட்டு வச்சிருக்கிறோம். மாலை இப்ப கூட பண்றது மேட்டர் இல்ல, வந்து ஒருத்த நேரா அறுத்து போட்டு போயிருவேன். என்ன பேரு கட்டுறோம்? தளபதி ரசிகர்கள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு உம்மால தளபதிக்கு பேரு கட்டுறோம் உம்மால அடங்கி போறோம். இல்லைன்னா ஒத்தம் உசுரோட இருக்க மாட்டீங்க.
டேய் மோனுங்களே, டேய் அத்துருவேன்
உங்க உசுறு எல்லாம் இப்ப தளபதி கையில இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலை நாளைக்கு காசி தட்டுறான்டா வர்றேன். ஒத்தா நீங்க கீச்ச பேனர்ல உம்மால பேனர் வைப்பேன். மாலை அந்த பேனரை உம்மால ஆம்பளை ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீங்கன்னா ஒத்தா கை வச்சு பாருங்கடா.
வச்சு பாடுறாங்க அம்மால அறுபதா பேசுவோம்.
தேவடியா பிள்ளைங்களா. கட் பண்றேன்.
அறுத்துருவேன் தேவடியா மோனுங்களா. டேய் என்னங்கடா ஊர்ல இல்லாத போவோம் சீனா போட்டுனுங்கிறீங்களா?
இல்ல
அம்மால அறுபதாண்டா பேசுவோம் தேவடியா மோனுங்களா. டேய் மால வாங்கடா காசு தேட்டுறாண்ட வாங்கடா.
இல்ல இன்னொரு பேசிக்கலாம். கட் பண்ணுமாமா?
காலைல மாலை ஏழு மணிக்கு வருவேன்டா, வாங்கடா.